நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். சித்திரகுப்த வழிபாடும் சித்ரா பௌர்ணமி விரதமும், இதுதான் இன்றைய தலைப்பு. சித்ரா பௌர்ணமி பல சிறப்புகளுக்கு உரியது. சக்தி வழிபாட்டுக்குரியது, சிவன் வழிபாட்டுக்குரியது, முருகன் வழிபாட்டுக்குரியது, குறிப்பாக சித்திரகுப்த வழிபாட்டுக்குரியது. தேக ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் பெற சிவ வழிபாடு, பாவங்களை குறைத்து புண்ணியத்தை பெற சித்திரகுப்த பிரார்த்தனை, மறைந்த தாய்க்கு வழிபாட்டு நாளாகவும் நினைவு நாளாகவும் சித்ரா பௌர்ணமி அமைகிறது. சர்ப்ப தோஷங்களை விலக்கிக் கொள்ள ஒரு நல்ல நாளாகவும் சித்ரா பௌர்ணமி அமைகிறது. விரத முறை, வழிபாட்டு நேரம் என ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஜெகம்புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே என்பது போல் சித்திரகுப்த கதையும் ஒன்று. சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தன் கதையை படிப்பதும் கேட்பதும் புண்ணியமாம். நாம் செய்வது யாருக்குமே தெரியாது என பலவற்றை நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மை அது அல்ல. மதுரை மீனாட்சி அம்மன் தோள் மீது அமர்ந்திருக்கும் பச்சை கிளி மாதிரி நம் தோள் மீது அமர்ந்து நம் அன்றாட செயல்பாடுகளை எல்லாம் கவனிப்பவர் சித்திரகுப்தன். அவர் தரும் பாவ புண்ணிய கணக்கிற்கு ஏற்பவே யமலோக தண்டனை. அவர் கொடுக்கும் கணக்கை பொறுத்தே தலையெழுத்து எழுதும் பிரம்மா அடுத்த பிறவி எப்படி அமையணும் என்பதை தீர்மானிப்பாராம். வருடம் முழுவதும் நாம் செய்யும் பாவ புண்ணியங்களை குறிப்பெடுக்கும் நாளாக சித்ரா பௌர்ணமி அமைகிறது. அதனால் புண்ணியத்தை தேடுங்கள். சித்ரா பௌர்ணமி அன்றுதான் சித்திரகுப்தன் பிறந்தார். அன்றுதான் அவருக்கு திருமண நாளாகவும் அமைந்தது. அன்றைய நாளில் மிகுந்த சந்தோஷத்தில் இருப்பார். திருமண நாள் பரிசாக, பிறந்த நாள் பரிசாக நாம் எதையும் கொடுக்க வேண்டியதில்லை. அவர் கதையை கேட்டால் படித்தால் போதும். சித்திரகுப்தனின் தனி பார்வை நம் மீது படியும் என புராணங்கள் சொல்கிறது. இன்று இந்த வீடியோவை பார்த்து விட்டாலும் மீண்டும் சித்ரா பௌர்ணமி அன்று மறுமுறை வீடியோவை பார்க்க தவறாதீர்கள். சரி, முதலில் புண்ணியத்தை தேடுவோம், புண்ணிய கதையை கேட்போம். புராண காலத்தில் ஒரு நாள் தன் உக்ர பார்வையோடு உலகத்தை பார்க்க சூரியன் மேச ராசியில் கால் பதித்திருந்த காலம். இவருக்கு நேர் எதிரே தன் குளிமை பார்வையோடு சந்திரன் துலாம் ராசிக்கு வந்தார். அன்று சித்திரை மாதம், சித்திரை நட்சத்திரம். அன்னை பார்வதிக்கு எப்போதுமே ஓவியம் வரைவதில் அலாதி பிரியம். சிவன் இல்லாத நேரங்களில் பொழுதுபோக்கிற்காக சித்திரம் வரையும் பார்வதி அன்று வரைந்தது ஒரு அழகான குழந்தை ஓவியம். அந்நேரம் அங்கு வந்த சிவபெருமான் ஓவியத்தை பார்த்து அசந்தே போனார். அடடா, உயிரோவியம் போலவே இருக்கிறதே தேவி, இதற்கு உயிர் ஊட்டினால் நன்றாக இருக்கும் என்று கூறிக்கொண்டே தன் கைகளால் அந்த ஓவியத்தை எடுத்து தன்னுடைய மூச்சு காற்றை அந்த ஓவியத்தின் மீது பதித்தார். ஈசனின் மூச்சு காற்று சில்லென்று பட்டவுடன் அந்த ஓவியத்தில் இருந்த குழந்தை உயிர் பெற்று சிரிக்க ஆரம்பித்தது. உடன் அழகான குழந்தையாக வெளிவந்தது. இந்த அதிசய நிகழ்வை கண்ட பார்வதிக்கு சந்தோஷம் தாளவில்லை. பிரபு, நான் வரைந்த குழந்தை ஓவியம் ஒரு நிஜ குழந்தையாக மாறியதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். சித்திரம் குழந்தையாக மாறியதால் இந்த குழந்தைக்கு சித்திரகுப்தன் என்றும் சித்திரபுத்திரன் என்றே பெயர் வைப்போம் என்று சொல்லி ஆசி வழங்கினார். சித்திரத்தில் உதித்த சித்திரகுப்தன் கைலாயத்தில் சிவகணங்கள் பாதுகாப்பிலேயே வளரத் தொடங்கினார். இவர் பிறப்புக்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த காலம் நெருங்கி வந்தது. கைலாயத்தில் ஒரு நாள் தனித்திருந்தார் சிவன். அவரை காணும் நோக்கில் வந்த யம தர்மராஜன் வணங்கினான். வா தர்மராஜா, மங்களம் உண்டாகட்டும். ஐயனே, தெய்வங்களுக்கு இணையாக மனிதர்கள் வாழ்ந்த காலம் போய் ஆசையால் விளையும் காரியங்கள் மனிதனை பாவம் செய்ய தூண்டுகிறது. இரக்கம் ஜீவராசிகளை அழைத்து வரும் பொழுது அவர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சொர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ அனுப்ப வேண்டும் என்பது நீங்களும் விஷ்ணு பகவானும் எனக்கு கட்டளையிட்டீர்கள். ஆமாம், இதில் என்ன சந்தேகம் யமதர்மராஜா? ஐயனே, யார் எவ்வளவு பாவ புண்ணியங்கள் செய்தார்கள் என்பது கண்டுபிடிப்பதில் சிரமமாக இருக்கிறது. இதற்கு தாங்கள் தான் நல்லதொரு உபாயம் சொல்ல வேண்டும் என்று தன் மனக்கவலையை தெரிவித்தார் யமதர்மன். தர்மராஜா, நீ போய் நான்முகனை சந்தித்தால் ஒரு விடிவு காலம் பிறக்கும். அதற்கான மார்க்கத்தை அவர் உனக்கு அருள்வார் என்று திருவாய் மலர்ந்தார் ஈசன். சிவனின் உத்தரவுக்கிணங்க பிரம்மாவை சந்தித்தார் யமதர்மன். தர்மராஜா, உன் கவலைகளுக்கு மருந்து இருக்கிறது. சக்தி தேவியின் திருக்கரங்களால் வரையப்பட்ட ஒரு சித்திரம் சிவபெருமானின் அருளால் உயிர் பெற்று ஓர் ஆண் குழந்தையாக கைலாயத்தில் வளர்கிறது. அவன் பெயர் சித்திரகுப்தன். சித்திரகுப்தனை உன் யமலோகத்தில் முக்கிய பதவியில் அமர்த்துகிறேன். அவன் உனக்கு உறுதுணையாக இருந்து யார் எந்த அளவு பாவ புண்ணியங்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை கவனித்து கணக்கு எழுதுவார். அதனால் உன் மனக்கவலையை ஒழித்து உன் தர்மப்படி பணி செய் என்று ஆலோசனை வழங்கினார். அதன்படி சித்திரகுப்தனை உடனே அழைத்து யமதர்மனிடம் அறிமுகப்படுத்தினார். பிரம்மனின் உத்தரவை ஏற்ற சித்திரகுப்தன் தன்னுடைய கையில் எழுதுகோலும் மறு கையில் எழுதுகோலுக்கு தேவையான மை நிறைந்த கிண்ணமும் ஏந்தி காட்சி தந்தார். அன்று முதல் இன்று வரை நாளையும் அந்த பணியை அவர் செய்வார். சித்ரா பௌர்ணமி என்பது சிவசக்தியின் ஐக்கியமாக சொல்வார்கள். அமாவாசையில் சந்திரன் சூரியனோடு ஐக்கியமாகி விடுவார். பௌர்ணமி அன்று சூரியன் சந்திரனோடு ஐக்கியமாகி விடுவார். இந்த இரு நாட்களுமே சிவசக்தி ஐக்கிய நாளாகவே சொல்லப்படுகிறது. அதிலும் மேச ராசியில் சூரியன் உச்ச பலத்தோடு ஒளி வெள்ளத்தில் இருக்கும் பொழுதே சந்திர ஒளியில் சங்கமித்து விடுகிறார். வருட துவக்கத்தில் வருகிற முதல் பௌர்ணமி இது. தாயை இழந்தவர்கள் சித்ரா பௌர்ணமியிலும் தந்தையை இழந்தவர்கள் ஆடி அமாவாசையிலும் விரதம் இருக்க வேண்டும் என்பது மரபு. தாயாரின் படத்திற்கு உணவு படையலிட்டு குடும்பத்தாருடன் இணைந்து உண்பதுதான் முதன்மையானது. சித்ரா பௌர்ணமியில் அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன. குறிப்பாக அம்மன் ஆலயங்களில் பால்குடங்கள் எடுப்பது, மாவிளக்கு போடுவது, திருவிளக்கு பூஜை, விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடக்கிறது. அம்மனுக்கு சிறப்பு பொருந்திய இந்த சித்ரா பௌர்ணமி விரத நாளிலேயே சிவன் ஆலயம், முருகன் ஆலயம் என அனைத்து ஆலயங்களிலும் பூஜைகள் களை கட்டுகிறது. நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், ராகு கேதுவால் ஏற்படும் திருமண தாமதத்தை சந்திப்பவர்கள், கணவன் மனைவி ஒற்றுமையை குறைக்கும் களத்திர தோஷம் உள்ளவர்கள், காலசர்ப்ப தோஷம் உள்ளவர்கள், கேது திசை கேது புத்தி நடப்பவர்கள், கோச்சாரத்தில் கேதுவால் பெரும் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் சித்ரா பௌர்ணமி அன்று விரதமிருந்து கேது பகவானை வணங்கலாம், விநாயக பெருமானை வணங்கலாம். காரணம், நவக்கிரகங்களில் கேதுவுக்கு சித்திரகுப்தன் தான் அதிபதி. கேதுவால் பாதிப்புக்குள்ளானவர்கள் அன்று வணங்கினால் ஆறுதலை பெறலாம். ஆண்கள் எப்படி மறைந்த தாயாருக்காக விரதம் இருக்கிறார்களோ அதை போல் பெண்களும் விரதம் இருக்கலாம். பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். பெண்கள் விரதம் இருந்து உப்பில்லாத உணவை சாப்பிட்டு சித்திரகுப்தனை வேண்டிக் கொண்டால் நீண்ட ஆயுளை பெறலாம் என்கிறது புராணங்கள். மேலும் ஆண் பெண் இருபாலாருமே விரதம் இருப்பதால் யமபயம் இருக்காது, மரண வலி இருக்காது. வருகிற பதினெட்டாம் தேதி இரவு மணி ஏழு பதினொன்னுக்கு சதுர்த்தசி திதி முடிந்து பௌர்ணமி திதி ஆரம்பமாகிறது. சித்ரா பௌர்ணமி விரதம் என்பதே சித்திரை நட்சத்திரத்தில் துவங்குவது என்பதால் இரவு மணி ஒன்பது பனிரெண்டுக்கு சித்திரை நட்சத்திரம் வருகிறது. இரவில் வருவதை கணக்கில் எடுக்க வேண்டாம். பத்தொன்பதாம் தேதி காலை விரத துவக்கம். மாலை ஐந்து இருபதுக்குள் பூஜைகள், வழிபாடுகள், விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். விரதம் என்பதே உண்ணாமல் அனுஷ்டிப்பதுதான். இயலாதவர்கள் குறைவான உணவை உட்கொண்டு விரதம் மேற்கொள்ளலாம். இரவு சந்திர தரிசனம் செய்யாமல் சாப்பிடக்கூடாது. சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரான்னம் படையல் முக்கியமானது. அது என்ன சித்திரான்னம்? பால் சாதம், பருப்பு சாதம், மிளகு சாதம் என்கிற வெண்பொங்கல், தயிர் சாதம், புளியோதரை, எள் சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், கற்கண்டு சாதம் என மொத்தமாக வருகிற ஒன்பது வகையான உணவே சித்திரன்னம். இவற்றோடு உளுந்து வடையும் சித்திரகுப்தனுக்கு பிடித்தமானது. சித்ரா பௌர்ணமி அன்று காலை விரதத்தை ஆரம்பித்து சித்திரகுப்தாயா என்று சொல்லி விரதத்தை முடிக்க வேண்டும். பூஜையில் கணக்கு நோட்டும் பேனா ஒன்றும் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சித்திரகுப்தனிடம் மலையளவு பாவத்தை கடுகளவாகவும் கடுகளவு புண்ணியத்தை மலையளவாகவும் எழுதி கொள்ளும்படி பிரார்த்திப்பது வழக்கம். வீட்டில் செய்வதாக இருந்தால் தனிப்படம், சிலையெல்லாம் தேவையில்லை. சித்திரகுப்தனை மனதில் எண்ணி சிவன் படத்திற்கு முன்பே நிவேதனம் செய்யலாம். ஆலயம் சென்று சித்திரகுப்தனை வழிபாடு செய்வது நலம். ஆனால் அவருக்கென தனித்த ஆலயங்கள் எல்லா இடங்களிலும் இல்லை. காஞ்சிபுரத்தில் பேருந்து நிலையத்திற்கு அருகில் ஒரு ஆலயம் இருக்கிறது. முதலில் திருக்கல்யாணமும் சித்ரா பௌர்ணமியில் நகர்வலமும் வருகிறார் சித்திரகுப்தன். சிறப்பு வழிபாடுகள் அங்கே நடக்கிறது. திருமண தடை உள்ளவர்கள் சென்று வழிபாடு செய்யலாம். செல்ல முடியாதவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள சிவ ஆலயம் சென்று சிவபுத்திரனை வழிபாடு செய்வது நல்லது. மேலும் சித்திரகுப்தனை மனதில் எண்ணி சித்திரகுப்தாய நம என்கிற வார்த்தையை, மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தாலே போதுமானது. மேலும் அம்மன் தரிசனம், விநாயகர் வழிபாடு, கேது பகவான் வழிபாடுகளை செய்து கொள்ளலாம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.